ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா பேஸ்ட் ஒன்று அரைச்சி செய்ய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ரெண்டு துள துண்டளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். வாங்க இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். இன்றைக்கி நான் கடலை எண்ணெய் சேர்த்துறேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில்னாலும் நம்ம சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, அதே மாதிரியே நம்ம ஒரு ல லவங்கம், பட்டை, கிராம்பு, அனாசி பூ இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும். ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கும் போது தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அது எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். நல்லா அந்த வ நல்லா நம்ம வதக்கும் போது அது நான் சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. ஏற்கனவே நம்ம அரைக்கும் போது பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ அதனால் அரைக்கும் போது மட்டும் நம்ம அதிகமாக தண்ணி விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்கும்போது இந்த கிரேவி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி வருது பாருங்கள், திக்கான கிரேவியாக இந்த மாதிரி வரும்போது நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் நம்ம அடுத்தடுத்த பொருள் சேர்த்தணுன்னா தான் பிரியாணிக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் வதங்கி நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காளான், நான் ஒரு பாக்கெட் காளான் எடுத்திருக்கேன். காளான் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதையும் இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வாசமே இங்கே பார்த்திங்கன்னா புதினா மல்லிலாம் போட்டிருக்கனால அவ்வளோ ஒரு வாசம் சூப்பராக இருக்குதுங்க. இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அடி பிடிக்காமல் கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக புதினாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம எந்த ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. சாத நம்ம சாத சாப்பாட்டு அரிசியும் கூட செய்யலாம். அதுவுமே ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி வைக்கணும். இதே இது நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நான் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி சேர்த்திட்டேன். இப்போ நம்ம அரிசி சீரக சம்பா அரிசி நம்ம ரொம்ப அலசி கழுவாமல் ஒரு தடவை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு தடவை கழுவி கழுவிட்டு நம்ம அதோட சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்தாச்சு. இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரே விசிலில் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா சிம் பண்ணிவிட்டு ஒரு விசில் வச்சோம் அப்படின்னா சாதம் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்கள், ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. ஸ்டீம் போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் பிரியாணி. இந்த டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம மசாலா அரைச்சி பண்ணும்போது நம்ம புதினா மல்லி எல்லாத்தையுமே நம்ம அப்படியே போட்டு வதக்கி செய்கிறத விட இந்த மாதிரி அரைச்சி அதோட பேஸ்ட் இந்த கிரேவி நல்லா ரொம்ப அந்த பிரியாணியோட நல்லா நமக்கு கோட்டாகி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணி அதே மாதிரி ரொம்ப வர வரன்னு இருக்காதுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.